ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைத்தளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் அறுபத்தி ஐந்தாவது நாமாவளியாக ஓம் இந்திரபோக பலப்பிரதாய நமஹ. முருகப்பெருமான இந்திர பதவி அளிப்பவராக, இந்திரனுக்கு நிகரான போகம்னா சந்தோஷம், மகிழ்ச்சி, எல்லா விதமான பாக்கியங்கள் அனுபவிக்கிறது, இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த செல்வம், இதெல்லாம் குறிக்கக்கூடியது. அப்படி இந்திரனுக்கு நிகரான அந்த போக வஸ்துக்கள், எல்லா விதமான பாக்கியத்தை எல்லாத்தையும் கொடுப்பாராம் முருகப்பெருமான். அப்போ இந்த இந்திர பதவியே கொடுக்குறார் அப்படின்னா, இந்திரன் அப்படின்றது தேவர்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட தேவாதி தேவனாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். இறை வழிபாட்டின் மூலமாக எல்லா பாக்கியத்தையும் அடையலாம். அப்படி ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா ஒரு வயதில் ஒரு சில விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். அதே சில காலமானவுடனே அந்த பொருள் மீதோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துலேயோ அந்த பற்றானது மாறிடும், நிலையில்லாதது. அப்போ மேலான பாக்கியங்கள் எது அப்படின்றது இறைவனுடைய பேரருள். மற்ற இன்பங்கள் எல்லாமே சில காலமாக தான் இருக்கும். இந்திரனை போல சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லா பாக்கியமும் நிறைவாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அந்த பாக்கியங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் அனுபூதிமான்கள் தன்னுடைய அனுபூதியில் திருப்புகழாக சொல்கிறாரு. எத்தனை கோடி கோடி விட்டு உடல் ஓடி ஆடி எத்தனை கோடி போனது அளவேதோ, இப்படி மோக போகம் இப்படி ஆகி ஆகி இப்படி ஆவதேது இனிமேலோ, சித்திடில் சீச்சி சீச்சி குத்திர மாய மாயை சிக்கினில் ஆயும் மாயும் அடியேனை. இந்த பல்வேறு விதமான போக போக்கியத்திலே இருக்கக்கூடிய இந்த மாயைக்கு உட்பட்ட என்னை சித்தினில் ஆடலோடு முத்தமிழ் வானரோது சித்திர ஞான பாதம் அருள்வாயே. இறைவனுடைய ஞான திருவடி கிடைத்துட்டா சித்து ஆடல் சொல்கிறா இல்லையா, அஷ்டமாதி அணிமாதி அஷ்டமா சித்திகளும் கைகூடும். முருகனுடைய அருள் என்ன பண்ணும் அப்படின்றத சொல்கிறாரு. நித்தமும் ஓதுவார்கள் சித்தமே வீடதாக நிர்தமதாடும் ஆறு முகவோனே.
முருகப்பெருமானை நித்தமும் ஓதுவார்கள். சித்தத்தில் எப்பொழுதும் நடனமாடின்றிருப்பாராம் முருகப்பெருமான். அப்படி முருகனுடைய அருள் கிடைத்தால் இந்திரனுக்கு நிகரான சகல போக போக்கியங்கள் எல்லா பாக்கியத்தையும் முருகப்பெருமான் கொடுப்பாராம். இந்திர பதவியே கொடுப்பாராம். அப்பேற்பட்ட அந்த வல்லமை உடையவராக இந்த நாமாவளி முருகன் அழகாக வர்ணிக்கிறது. ஓம் இந்திர போக பலப்பிரதாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.